வணக்கம். பொது இடங்களில் பெரும்பாலானோர் செய்யும் தவறுகள்: பேங்க்ல வந்து பேனா கடன் கேட்பது, பொது இடம் என்று பாராமல் போனில் சத்தமாக பேசுவது, கேவலமான ரிங்டோன்களில் போனை அலற விடுவது, கூட்டத்தில் முண்டியடித்து வேண்டுமென்றே மிதிப்பது, தள்ளுவது, திருமண விருந்துகளில் இடம் பிடிக்க சாப்பிடுபவர்களின் அருகிலேயே காத்திருப்பது, வரிசையில் நிற்காமல் யாரிடமாவது கெஞ்சி குழைந்து டிக்கெட் வாங்குவது, எச்சில் துப்புவது, சிறுநீர் கழிப்பது, குப்பையை கொட்டுவதும், சத்தமாக மனைவியை திட்டுவது, முக்கியமான ஒரு கால் செய்யணும் என்று சொல்லி யாரிடமாவது போனை வாங்கி கதை பேசுவது, அட்ரஸ் கேட்டுவிட்டு சொன்ன திசைக்கு எதிர் திசையில் செல்வது, சிலர் கூப்பிட கூப்பிட கண்டுகொள்ளாத மாதிரி செல்வது, டிஸ்கவுண்ட் கேட்பது, அழுக்கு காலோடு எதிரிருக்கையில் கால்களை வைப்பது, தூக்கத்தில் அடுத்தவர் தோள் மீது அடிக்கடி சாய்ந்து கடுப்பேற்றுவது, சாலையில் தேங்கிய தண்ணீரின் மீது வேகமாக வண்டிகளை ஓட்டி பாதசாரிகள் மீது வாரி அடிப்பது, புகைப்பிடிப்பது, பசி என்று வரும் குழந்தைகளுக்கு உணவு கொடுக்காமல் பணம் கொடுப்பது. இந்த தவறுகளை எல்லாம் நிச்சயமாக தவிர்க்க.